அவங்க எல்லாம் உங்களுடைய குழந்தைகள் இங்க ஒருவேளை பேசணும்னு சொன்னா எங்களுடைய குழந்தைகள் நரிக்குடி கிராமத்துல இருக்கக்கூடியவங்க கூட நீங்க ஸ்கைப்ல பேசலாம். Then Google Talk, Google Talk Skype வந்து நீங்க பேச முடியும். ஸ்கைப் வந்து இதுல நேரடியாக, அதாவது வெப்காம் மூலமா நேரடியாக நீங்க எங்க குழந்தைகளை பார்க்கலாம். அதற்கான வாய்ப்புகளும் இங்கே உருவாக்கி இருக்கிறோம். தயவுசெய்து எங்களோட ஒரு தொடர்பு நீங்க உங்களுடைய குழந்தைகள் நீங்க வச்சுக்க சொல்லுங்க. ரொம்ப நன்றி.
நன்றி. இல்ல, கடைசி இவர் முன்னால, ஏன்னா இன்னும் ஆறு மணிக்கு இன்னொரு கூட்டம் இருக்கு, அங்க இன்னொரு கூட்டம் நடத்த வேண்டிய இருக்கிறதுனால நம்ம வந்து இன்னும் நேரத்தை கடத்த முடியாது.
என் பேரு சுப்பிரமணியம், சிங்கப்பூர். வெற்றி செல்வியா, நீங்க வந்து ஒரு கருத்து சொல்லியிருந்தீங்க, பாடத்திட்டத்தெல்லாம் உருவாக்கும் போது ஒருங்கிணைக்கப்பட்ட முறை சொல்லி இந்த பேசிக் ஒரு பேஸ் மாடல் இருக்கணும்னு சொன்னீங்களே. என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து என்னவென்றால், பேஸ் மாடல்ங்கிறது ஒன்றா இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு கரிக்குலம் டெவலப்மெண்ட் சொல்லும்போது அங்க இரண்டு மூன்று மாதிரிகள் இருக்கலாம், ஆனா ஒரு குறிக்கோள் இருக்கும் நிச்சயமாக இந்த அடிப்படையில் அணுகணுங்கிற அடிப்படையில். அதனால வந்து யார் எந்த நாடு Tamil மொழி பாடத்திட்டத்தை உருவாக்கும் போது அவர்களுடைய தேவை கருதி அந்த மாடல் எடுத்துக்கொள்ளலாம். அந்த மாடல் சொல்றது நீங்க சொல்ல சொல்லக்கூடிய அந்த சூழலுக்கு ஏற்ப மாற்றம் செய்யணும்னு சொன்னீங்க, அது நல்லா புரியுது. ஆனா அந்த பேசிஸ் மாடல் இருக்குல்ல, அதுவே வந்து ஒரு இரண்டு மூன்று மாதிரிகள் இருக்க முடியும். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட இப்படிதான் ஒரு திட்டம் சொல்லி கொடுக்கறத விட கொஞ்சம் மாற்று வடிவங்களும் கொடுக்கப்படலாங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்து திரு அருண்மணி அவர்கள் சொல்லும்போது Tamil Tamil ஆசிரியர்களுடைய கணினி இயக்கத்திறன் பற்றி சொன்னீங்க. இது உண்மையிலேயே பாத்தீங்கன்னாக்கா நான் இப்போ ஒரு கல்வி அமைச்சில் இருப்பதனால ஆரம்ப கால ஆசிரியர்கள் வந்து கிட்டத்தட்ட அவங்க வந்து ஜி ஜெனரேஷன் சொல்றோம்ல, அந்த தலைமுறை சேர்ந்த ஆசிரியர்கள் எந்த பாடத்தில் பாடத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லாருக்கும் அந்த திறமை இருக்குது. கிட்டத்தட்ட அவங்க நிறைய செய்யறாங்க, ஆஹ் Tamil ஆசிரியர்கள் உட்பட. ஆனா இரண்டாம் தலைமுறை மூன்றாம் தலைமுறை சொல்லக்கூடிய அந்த டிஜிட்டல் டிவைட் சொல்றோம்ல, அந்த ஆசிரியர்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குது. ஆனா இது தமிழுக்கு மட்டும் இல்ல, மற்ற பாடங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கு. இது பொதுவாக இந்த நிலை சிங்கப்பூர்ல இருக்குது. ஆஹ் ஒரு கருத்து என்னவென்றால், அந்த நான்கு மொழி திறன் சொன்னாங்க டாக்டர் சீதா, நீங்க சொல்லி நான்கு மொழி திறன்களை பற்றி பேசினீங்க. அதோடு இப்ப இரண்டு இணைக்கப்பட்டிருக்குது. பேசுதல் எழுதுதல் சொல்லும்போது ரெண்டு நிலையில பார்க்க முடியும். ஒன்று வந்து ப்ரொடக்டிவ் ஸ்கில்ஸ், ஒன்று வந்து இன்டராக்ஷன் சொல்லுவாங்க. ரெண்டு நிலையில பார்க்க முடியும். மாணவர்கள் வந்து சற்று நீங்க சொன்ன கருத்து கூட பாத்தீங்கன்னாக்கா, ஒரு மாணவர் இன்னொரு மாணவரோடு பேசக்கூடிய அந்த கரிக்குலம் டைம்ல ஆசிரியர்களுக்கும் மாணவருக்கு இருக்கக்கூடிய அந்த கலந்து உரையாடல், அந்த நேரம் பறி பறி போய்விடக்கூடாதுன்னு கருத்து சொன்னீங்க, வகுப்பறையில சொன்னீங்க. அதே மாதிரி விடுமுறை காலத்துல வந்து இந்த கணினி எப்படி கேட்கலாம், அது முற்றிலும் எனக்கு உடன்பாடு. காரணம் என்றால் ஒரு மாணவன் வந்து இந்த மிஷின் பேசுறதுக்கும் இன்னொரு மாணவன் வகுப்பறையில இன்டராக்ட் பண்றது ரொம்ப வித்தியாசம் இருக்குது. ஒரு மொழி வாழ வேண்டும் என்றால் முதல்ல வந்து பேச்சு Tamil ஆரம்பிக்கணும். உங்களுடைய படைப்பிலையும் கருத்தையும் சொன்னீங்க, எழுத்து தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அதிகம்னு. நீண்ட காலத்திற்கு Tamil மொழி வாழும் மொழியாக இருக்க வேண்டும் என்றால் பேச்சு தமிழ்ல தான் ஆரம்பிக்கணும். அதுல தொடங்கி தான் பிறகு மெல்ல மெல்ல எழுத்து தமிழுக்கு வரணும். இந்த அடிப்படையில சிங்கப்பூருடைய பாடத்திட்டம் அமைக்கப்பட்ட பட்ட காரணத்தினால நாங்கள் சில நல்ல விளைவுகளை பார்க்கிறோம். இது அண்மை காலமாக சொல்றேன், ஈராயிரத்தி ஐந்துல இருந்து ஆரம்பிச்சது. அவ்வளவுதான் என்னுடைய கருத்து. நன்றி.
கடைசியில அவங்க கருத்துக்கு சொல்லுவாங்க.
வணக்கம். என் பேர் Balu Ranganathan. Basically breast cancer ரிசர்ச்ல தான் பண்ணிட்டு இருக்கோம். Tamil அறுபது வந்திருக்கோம், மலேசியால இருந்து வந்திருக்கோம். ஒன்னே ஒன்று சொல்ல விரும்புறேன் என்னன்னா, அமெரிக்காவும் America, Canada and then Europe ரெண்டா பிரிச்சுட்டு ஒரு பேசிக் கரிக்குலம், டீச்சிங் கரிக்குலம் எடுத்துன்னு வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா நான் ஃபான்சைலும் ஒர்க் பண்ணியிருக்கேன். பேசிக்கலி யூடியூப்பை வந்து நல்லா இன்னும் நம்ம தமிழுக்கு செய்ய முடியும். ஏன்னா அங்க இருக்க ஒரு ஒரு கவுண்டில இருந்தும் ஒரு ஒரு மக்களோட மீட் பண்றதே பெரிய விஷயம். அது தமிழுக்காக அவங்க ஸ்பெண்ட் பண்றதுன்னு வீக்கெண்ட்ஸ்ல ஸ்பெண்ட் பண்றது மிக கடினம். அதுல யூடியூப்ல YouTube is very very powerful now. ஃபான்சைலையும் போட்டுட்டு ஆங்கிலேயும் நீங்க போட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதை வெறும் மூணு ஸ்டார்டிங் திருக்குறள், திருக்குறளை வந்து பத்து பத்து குறளா நீங்க அங்க இருக்க broadband ten M B P S more than that. So அதுல போட்டோம்னா நிச்சயமா Tamil நம்மளால தமிழுக்கு ஏதாவது செய்ய முடியும். மலேசியா, சிங்கப்பூர், இந்தியா, இலங்கை அவங்க நாலு பேரும் டோட்டலா டிஃப்ரெண்ட், டோட்டலி டிஃப்ரெண்ட். அவங்களும் இந்த கம்பேர் பண்றது ஒண்ணுமே முடியாது. பிரான்ஸே ஓகே, ஜெர்மன் அந்த இது, லண்டன், யுஎஸ், கனடா, இந்த மாதிரி ரெண்டு செக்டார் வச்சு ஒரு வெப்சைட் கூட தொடங்கலாம். அதான் மிஸ்டர் வாசுகிட்ட பேசியிருந்தோம். ஒரு வெப்சைட் தொடங்கிட்டு ஒரு பேசிக் கரிக்குலம் எல்லாரும் ஃபீட்பேக் கொடுத்தால் நல்லா இருக்கும். நன்றி.
நன்றி. இத்துடன் இந்த பார்வையாளர்களுடைய கருத்துரைகள் முடிகிறது. பொதுவாக இது மாதிரி ஒரு கலந்துரையாடலில் கடைசியாக இங்கே இருக்கிறவர்களும் தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது ஒரு நடைமுறை வழக்கமாக இருந்தாலும் கூட அடுத்த கூட்டம் இங்கே நடக்க வேண்டிய காரணத்தினால் இதோடு இங்கே முடித்துக் கொள்கிறோம். பொதுவாக இங்கே பேசிய கருத்துக்களிலிருந்து நாம் புரிந்து கொள்வது, இந்த வேற்றுமையில் ஒற்றுமை என்பது Tamil கதி கணினி வழி கல்விக்கும் பொருந்தும் என்றுதான் தோன்றுகிறது. ஏனென்றால் ஒவ்வொரு நாட்டிலும் ஒரு மாதிரி ஒரு கலா பண்பாடு, அவர்கள் அந்த மாணவர்கள் இருக்கிற அவர்கள் சொன்ன மாதிரி சூழல் வேறு, அவர்களுக்கு தேவை இல்லை, Tamil படிக்க வேண்டும் என்ற தேவை இல்லை. அதனால் ஆனாலும் அவர்கள் Tamil படிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தினால் அவர்கள் கற்கிறார்கள். அந்த ஆர்வத்தை நாம் ஊக்குவிக்க வேண்டும். அதை வந்து அதிகமான இலக்கணத்தை சொன்னார்கள், இலக்கணம் நிறைய அதிகமாக இருக்கிறது என்றெல்லாம் சொன்னார்கள். அவ்வளவு இலக்கணத்தை அவருக்கு தேவையான இலக்கணத்தை நான் பொதுவாக நான் என்னுடைய மாணவர்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, don't follow the technology. நீங்க வந்து you follow your common sense. உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை உங்களுக்கு உறுதி செய்து கொண்டு அதற்கேற்றாற்போல், ஏன்னா அவன்